ரத்னம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத முதல் ஷோ பார்த்துட்டு வந்திருக்க ரசிகர்கள்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எப்படி இருக்கு பிரதர் படம்? படம் நல்லா இருக்குங்களா
படம் எப்படி இருந்துச்சு?
பிரதர்?
மா படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா நல்லா இருக்குங்களா? அப்படி போயிடலாம்.
இந்த படம் விஷாலுக்கு ஒரே சீன்ல ஃபைட் சீன்
படம் எப்படி இருக்கு பிரதர்?
ஒரு படம் எப்படி இருந்தது? ரத்னம் படம் எப்படி இருந்தது? ரத்னம் எப்படி இருந்தது?
படம் எப்படி இருக்கு பிரதர்? நல்லா இருக்குங்களா? படம் எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா? உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா? படம் பிடிச்சிருக்காமா? எப்படிக்கா இருக்கு படம்? சூப்பரா இருக்கா? உங்களுக்கு படத்துல என்ன பிடிச்சிருக்கு? எல்லா சினிமா நல்லா இருக்கா?
படம் எப்படி?
எப்படி இருக்கு? அக்காட்ட கேட்போம்.
அண்ணன் மறுபடியும் அதான் பழைய அருவாதான் மிகப்பெரிய சக்சஸ் அடையும்.
கொஞ்சம் முன்னாடி வாங்கக்கா, கொஞ்சம் முன்னாடி வாங்கக்கா.
கிரிவலத்துல இது வரைக்கும் யாருமே பேனர் வைக்கல. பதினாலு கிலோமீட்டருமே இவங்க பேனர் இருந்துச்சு. ரத்தனம் இருந்துச்சு. இது ரத்தன மலையா மாறி ஹரி ஹரி அண்ணன் கழுத்துக்கு மாறணும். ஏன்னா ஒரு கொல்லிமலை கை வச்சா ரெண்டா பிறந்துடணுன்றதை காட்டியிருக்காரு. அந்த ஒரு சீனுக்கே அந்த படம் வேற லெவல். ஓகேவா?
சண்டை காட்சி.
அதான் அந்த ஹீரோயினை தாயா காட்டிட்டாங்க. இது வரைக்கும் யாரும் அந்த கதையை எடுக்கல. அண்ணன் வேற லெவல்ல ஒரு தாயா காட்டியிருக்காரு. கதாநாயகியா காட்டாம அவரோட அம்மாவே கதாநாயகியா அவருக்கு தாயா வந்து கிடைக்கிறாரு விஷாலுக்கு. அந்த விஷயம் புதுமை இருக்கு.
படம் வயலன்ஸ் நிறைய இருக்காது.
எப்பயும் அது வந்து நேச்சுரல் ஆச்சு. ஓகேவா? அது இதுல ஒரே ஒரு கண்டென்ட் என்னன்னா, அரசு கொள்ளையடிக்கிற கும்பல் கிடையாது, கொள்கைக்காக கொலை பண்ற கும்பல், அவ்வளவுதான். ஓகேவா?
Mic mic.
ஆ sorry.
அப்படி போய் கீழே போயிடுவோமா?
அது என் கணக்குல கணக்கு வழக்கு இல்ல. மூஞ்சி வெட்டிக்கிட்டு இருக்காரு, பறக்க வந்து வெட்டுறாரு. ஒரு வெட்ட முடியுமா? டூப்ளிகேட் ஒரு வெட்ட முடியாது. என் உசுறு, என் மூச்சு, என் சதை எதுக்கு நினைச்சீங்க? உங்க கண்ணு வெட்டி போறேன் அப்படின்ட்டாரு சாமி. நான் வெட்டேன் தலைவா. படம் வந்து ஒரு சாதாரண ஒரு சிம்பிளான ஒரு இடத்துக்கு ஒரு இதுக்கு வந்து இந்த பஞ்சாயத்து சண்டை.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வந்துருண்ணா.
ஆ வெட்ட வேணாமா?
அண்ணா வழியை விட்டு,
அதை வெட்ட மாட்டேன், வெட்டாது.
அண்ணா வழியை வழி வழியை விட்டு இப்படி வாங்க, வழியை விட்டு.
அவரு வெட்டுறாரு, குத்தாது, அங்க குத்துறாரு. சார் விட்டீங்க ஹரிசா பயங்கரமா உங்க வண்டிலாம் குட்டி மல்லாக கவுது.
அண்ணா கொஞ்சம் வழி விடு. நீ
எதை குத்த காத்தா இருந்த மாதிரி பாட்டுலாம் அருமையா இருக்கு.
என்னதான் நல்லா இல்ல படத்து, என்ன நல்லா இல்ல, என்ன நல்லா இல்ல, என்ன நல்லா இல்ல?
தலைவா, எனக்கு இந்த இதெல்லாம் பார்த்து என்ன என்ன மைண்ட் சொல்ற பார்க்க அங்கு குண்டு இங்க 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 மறுத்து விடுறாரு.
சரி சரி, என்ன நல்லா இல்ல படம், என்ன நல்லா இல்ல?
என்ன வெறித்தனமா இருக்குங்க. ஏங்க, என்ன அதால விட்டுட்டீங்க? பயங்கரமா இருக்குங்க.
அண்ணா
முடியுமா?
சரி, யாரு மியூசிக் படத்துக்கு? யாரு மியூசிக் போட்டா?
சரி, எப்படி இருக்கு மியூசிக்? எப்படி இருக்கு படத்துல?
மூச்சுக்கெல்லாம் உடம்பு குந்தாங்க அந்த அளவுக்கு இல்ல.
ஓகே, நீங்க நீங்க என்ன இப்ப விஷால் சார் ரத்னம் கெட்டப்பா இது?
ஆமா, அவர் கிட்ட வந்திருக்கேன்.
அவர் கெட்டப்ல தான் வந்திருக்கீங்க.
நான் திண்டுக்கல் வந்திருக்கேன்.
திண்டுக்கல்ல இருந்து இதுக்கா?
டிக்கெட் அங்க புக் பண்ணி வந்திருக்கேன்.
ஓ, திண்டுக்கல்ல இருந்து ரோகிணி தியேட்டர் வரீங்க.
ஆஹ் இங்க வந்தா நல்லா இருக்கும். சும்மா அந்த இருக்கு.
நீங்க விஷால் ஃபேனா ஹரி சார் ஃபேனா? யாருடைய?
நான் எனக்கு ஹரிசாரு பேனு விஷால் எல்லா பத்துமே நான் வேண்டாம்.
ஓகே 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 ஓகே.
அவங்க என் பேனு.
இப்படி இந்த மாதிரி கத்தியோட எல்லாம் உள்ள போறீங்களா? எதுவும் சொல்லலையா? தியேட்டர்ல எதுவும் சொல்லலையா?
இது கேக்கு வெட்டுற அத்தை அத்தை பத்தி பொண்ணு ஒண்ணு பண்ணுமா?
இது அட்டை கத்தியா? அட்டை கத்தி. இது என்ன பெல்ட்ல எல்லாம் என்னது சார்?
இதெல்லாம் வெங்காயம் பவுடரு ஒரு சீனுக்கு வாங்க. வளைஞ்சு கட்டிட்டு வராரு. வந்து சும்மா பூஞ்சி கண்ண கண்ணா வெட்டிக்கிட்டு இருக்காருப்பா, வெட்டிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
நானே உட்காந்து தகச்சு போயிட்டேன். தலைவா போய் படத்தை பாருங்க.
படம் ரொம்ப வயலன்ஸ் அதிகமா இருக்கு, சண்டை ரத்தம் அப்படி அதிகமா இருக்குன்றாங்களே, எப்படி இருக்கு?
அது இல்லைங்க, நம்ம பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா ஜாலியா இருக்கு. காமெடி எல்லாம் எப்படி இருக்கு?
காமெடியெல்லாம் நல்லா இருக்கு. யோகி பாபு அருமையா பண்ணிருக்காரு காமெடி.
யோகி பாபு பண்ணிருக்கு.
பரவாயில்ல, நல்லா டப்பிங் எல்லாம் வச்சு போடுவா, பண்ணிருக்காங்க.
பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
பாட்டுலாம் நல்லா இருக்குங்க. உட்காந்து பார்க்கறதுல எனக்கு இந்த கரெக்ட் கூட குத்துறாரா இதுல ஒரு மாதிரி ஆக்கிட்டாரு.
உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குன்னா குழந்தைங்க எல்லாம் வந்து பார்த்தா எப்படி இருக்கும்?
குழந்தைங்க பார்க்கலாம்.
குழந்தைங்க பார்க்க வேண்டாம், பெரியவங்க.
நான் அந்த அருவாளை ஒரு ஒரு- ஒரு சுத்து காட்டுங்க, சுத்தி காட்டுங்க அந்த அருவாளை.
வாடா வாடா டேய், வாடா வாடா, ஒதிக்கலாமா ஒதிக்கலாமா? என் மூச்சுடா, என் சட்டை உதிரு.
ஓகே, நம்ம அவர்கிட்ட அப்படியே கேட்கலாம்.
பண்ணிக்கிறாப்புல அவர்கிட்ட அண்ணா சார் நான் மன்னிச்சிடுவேன்.
திண்டுக்கல்ல இருந்து
திண்டுக்கல்ல வந்திருக்கீங்க, ஏன்னா ஒரு படத்துக்கு திண்டுக்கல் அது பிரியாணி சாப்பிட்டு வீட்டுல
ஏன் படம் நல்லா இருந்துச்சு உள்ள?
ஆமா, நான் எப்பவுமே பேசுறேன்ல, அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல நீங்க எடுத்து முடிச்சுக்கோங்க. இல்ல இல்ல இல்ல
ஓகே, சண்டை காட்சியில எப்படி இருந்துச்சு?
அவங்களுக்கு தனியா
சண்டை காட்சி சண்டை காட்சியில எப்படி இருந்துச்சு?
சண்டை காட்சிகள் தான் படமே பார்க்கலாம். அவ்வளவு அழகா சண்டை காட்சிகள் பண்ணியிருக்காங்க. டிஎஸ்பியோட மியூசிக் வேற லெவல்ல இருக்கு. உண்மையாலுமே இதை பாக்குறப்ப டிஎஸ்பியை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. விஷாலோட ஆக்டிங் நல்லா தான் இருக்கு. ஆனா இவரோட எல்லா படத்தையும் சேர்ந்து எப்படி பண்ணுவாரோ, கண்டென்ட்டே இல்லாம படத்தை ஸ்பீடா எடுத்துட்டு போறது சாமி படம் மாதிரி, அதே மாதிரி இந்த சிங்கம் அந்த மாதிரி படம் மாதிரியே இந்த கண்டென்ட்டே இல்லாம அழகா எடுத்துட்டு போச்சு.
விறுவிறுன்னு எடுத்துட்டு போறாரு.
படம் நல்லா விறுவிறுன்னு இருந்தது எல்லாமே.
ரத்தம் நிறைய இருக்கா?
ஆமா, ரத்தம் ஃபைட்டு தான் படம் ஃபுல்லாவே சீன் பை சீன் ஃபைட் இருந்ததுனால இது பழைய கதை, அவர் பண்ற சீன் எல்லாமே இதுல இருந்துட்டு தான் வரும். பார்க்கலாம்.
லவ் லவ் சாங்ஸ் எப்படி இருந்துச்சு?
லவ் போர்ஷன்ஸ்லாம் வந்து அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த பொண்ணை வந்து அவர் லவ் பண்றதா இல்லை இந்த படத்துல. கிளைமேக்ஸ்ல உங்க குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு சொல்லுவாரு. ஆனா அந்த பொண்ணை வந்து அவர் கட்டி பிடிச்சதுனால எதுக்கு நீ என் குழந்தைக்கு பேர் வைக்கணும், அந்த குழந்தைய நான் உனக்கு பெற்று தரேன்ற மாதிரி கிளைமேக்ஸ் முடிச்சிருக்காங்க. காமெடியா
இப்போ ஹரி சார் அப்படின்னாலே ஒரு கமர்ஷியலா படம் பண்றவரு. ஆனா அவரே அதே சாமி டூ சாமி ஸ்கொயர் பண்ணா ஃபிளாப் ஆயிடுச்சு. நடுவுல தொடர்ந்து அவருடைய படங்களே தோல்வியா இருக்கு.
சிங்கம் சிங்கம் டூ
சிங்கம் த்ரீ, சாமி ஸ்கொயர், யானை, அப்படி இப்படி விஷால் சார் கூட குருதை அந்த அளவுக்கு போன்சான்னு சொல்ல முடியல தாமிரபரணி அளவுக்கு. அப்படி இருக்கும்போது அவுடேட்டட் ஆயிட்டாரோ Director Hari?
ஆமா, ஏன்னா அதாவது கொரோனாக்கு அப்புறம் சினிமா மாறி, கொரோனாக்கு முன்னாடி இருந்த சினிமாவை அந்த ஸ்கிரீன் பிளே லோகேஷ் கனகராஜ் இன்னும் நிறைய பேருங்கெல்லாம் புது புது புதுசா வந்ததுனால மக்கள் வந்து பார்க்குற ஐடியாஸ் மாறிடுச்சு.
ம் ம் ஓகே.
இது இது இன்னும் பழைய ஐடியாலேயே எடுக்கப்பட்ட கதை.
ம்
இருந்தாலும் தரணின்னு இந்த கில்லி படம் ஓடுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல டேரக்டர்லாம் காணாம போனதும் சில வருத்தங்கள் இருக்கு.
ஆமா ஆமா. இந்த படத்துல காமெடி எப்படி இருக்கு? யோகி பாபு என்ன பண்ணிருக்காரு?
யோகி பாபுவும் மொட்டை ராஜேந்திரனும் பண்ணியிருக்காங்க காமெடிகள். அவருக்கே உங்களுக்கான மற்றவங்களை கலாய்க்கிற மாதிரி இருக்கிற சீன்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்க வேண்டிய படமாகவும் இருந்தது. ஆஹ் என்ன சொல்றது, ஒன் டைம்
ஒன் டைம்
ஹீரோயினுக்கு பெருசா ஸ்கோப் இல்லை. ஹீரோயினை வச்சுதான் இவங்க ஸ்கோப் பண்ணிக்கிறாங்க படத்துல. அதை நம்ம பெருசா காமிக்கணும் அப்படின்ற மாதிரி போகுது. அதாவது என்னன்னா ஹீரோயினை பேஸ் பண்ணி கதையை கதையை வச்சிருக்காங்க.
அவங்கள மையமா கதை இருக்கு, ஆனா அவங்களுக்கு ஸ்கோப் இல்ல.
அவங்களுக்கு ஸ்கோப் இல்லை.
பிரியா பவானி சங்கர்.
ஆமா, அவங்கள வச்சு விஷால் வந்து சண்டை போடுற சண்டை போடுற சண்டை போடுற கில்லி படத்துல வர அதே சீன் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
ஓ
செகண்ட் ஹாஃப் சாமி படத்துல வர சீன்.
ஓ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் அப்படி.
ஆமா, மிக்ஸ் பண்ணிட்டாங்க. கடைசியில இவர் ஐயருன்றது ஐயருன்னு தெரிஞ்ச உடனே புளியமலை வந்து மாட்டிக்கிறது. ஏன் நீ தேங்காய் வெட்டுறதுக்கும் ஐயர் வெட்டுறதுக்கும் கத்தி அடிக்கிறீங்களா, ஆனா மனுஷனை வெட்டுறதுக்கும் கத்தி எடுக்கிறான்னு சொல்ற மாதிரி இவர் வந்து ஐயரை வந்து ரவுடியா மாறுறாரு. ரவுடி ஐயரா
நான் ஐயர்லயே ஒரு ரவுடி ஐயராகும் அந்த மாதிரி.
ரவுடியா இருப்பாங்களா அந்த மாதிரி.
சரி,
ஆமா, வயலன்ஸ் கத்தி, துப்பாக்கி, ரத்தம் இதுதான் நிறைய பார்க்கலாம். ஒன்னா பசங்க ஜாலியா என்ஜாய் பண்ணி சிரிச்சிங்கன்னு பார்ப்பாங்க.
படம் போ போரிங்கா இருக்கு, பழைய டெம்ப்ளேட்லயே இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அப்படி இருக்கா?
ஆமா, பழைய படம் வந்து போரிங்கா இருக்கு. போரிங்கா இல்ல, பழைய அதை இப்ப பாக்குறப்ப சிரிப்பா இருக்கு.
சிரிப்பா இருக்கு. அவங்க சீரியஸா அப்படி இருக்கு.
அடப்பாவிங்களா, அப்படின்னா நீங்க திருந்தவே இல்லையான்ற மாதிரி சிரிப்பா இருக்கு. போடுறாடா, இதெல்லாம் நம்ம ஒரு காலத்துல பார்த்துருக்கோம்டா அப்படின்ற மாதிரி சிரிப்பா இருக்கு.
இதுல தேவி ஸ்ரீ பிரசாத் அவருடைய மியூசிக் எப்படி இருக்கு?
நம்ம இழப்பு பெரிய இழப்பு தேவிஸ்ரீ பிரசாத். கதை வந்து திருத்தணிக்கும் திருப்பதிக்கும் நடுவுல நடக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு தேவிஸ்ரீ பிரசாத் தமிழ்நாட்டுக்கும் வந்துட்டு போகணும், இங்க கத்துக்கிறது தானே அப்படின்னாங்க. பாட்டு வந்து அடுத்த பாட்டு ஏழாவது ரீல்ல வரப்போற பாட்டோட ஹம்மிங் வந்து இளையராஜானா அஞ்சாவது ரீல்லே கொடுப்பாரு.
ஆமா ஆமா.
அதை அதை இவரு அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி கொடுத்ததுனால படம் அந்த பழைய சாமி ஆஹ் சிங்கத்துக்கு முன்னாடி அந்த ஹம்மிங் அது மாதிரி துணியை கையாண்டிருக்காரு, நல்லா இருக்கு.
இதுல ஏதோ ஒரு மெலோடி இல்லைன்னா ஒரு குத்து சாங் அந்த மாதிரி ஹிட் ஆகுற மாதிரி இருக்கா?
எதுவுமே இல்லை, சொல்லிக்கிற மாதிரி ஆனா பாக்குறப்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப புஷ்பால எல்லாம் புஷ்பால எல்லாம் சாங்ஸ் ரொம்ப ஹிட் ஆச்சு தானே?
ஆமா,
இதுல அப்படி தேவி ஸ்ரீ பிரசாத் எதுவும் பண்ணலையா?
இல்ல படத்தை வந்து டைரக்டர் வேற லெவல்ல எழுதி போயிருந்தா நல்லா இருக்கும். ஆஹ் இந்த மாதிரி படங்களே தொடர்ந்து வர்றதுனால அவர் வந்து இப்படியே கதையை கிரியேட் பண்றாரு. அந்த கதையை ஸ்கிரீன் பிளேயோட தன்மையை மாத்தணும். நாலாவது சீனு, அஞ்சாவது சீனு, இன்டர்வல் பிளாக்ஸ் இதெல்லாம் வந்து இப்படிதான் வைக்கணும்ன்ற மைண்ட் செட்டப்லேயே பண்றாரு. இந்த படம் இந்த வேற எவனா கதையா இருந்தாலும் ஹரிசார் கதை மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இவர் இதுல இருந்து வேற மாதிரி மாறணும்ன்றது
இப்ப விஷால் சார் லாஸ்டா மார்க் ஆண்டனி ஒரு பெரிய ஹிட்டா இருந்துச்சு. இப்ப இந்த வழக்கமான ஒரு ஆக்ஷன் டெம்ப்ளேட்டுக்குள்ள இறங்கி இருக்காரு. இது கை கொடுக்குமா அவருடைய கெரியருக்கு?
ஏற்கனவே சண்டைக்கோழி, திமிரு அந்த மாதிரி படம் பண்ண முடியல. அது ஒன்றும் பெருசா இல்லை. பட் தேவிஸ்ரீ பிரசாதோட மியூசிக்கும் வசனங்களும் நல்லா இருக்கு. மற்றபடி நடிக்கிறவர்கள்
இதுல ஜாதி அரசியல் எதுவும் பேசியிருக்காங்களா?
ஆமா ஆமா, ஐயர் ஜாதியை பத்தி அவங்க
ஓ, ஐயர்களும் கத்தி எடுக்கணும்னு பேசு. Okay okay brother, thank you thank you. அப்படி போயிடலாமா?
ஆனா பொதுவா ஹரி சார்
படத்துல வன்முறை அதிகமா இருக்கா? வன்முறை அதிகமா இருக்குன்ற
ஆனா பொதுவா ஹரி சார் படங்கள்ல வந்து இந்த திருநெல்வேலி அ அந்த ச சமூகத்த சா சார்ந்து தான் இருக்கும் அப்படின்ற மாரி குற்றச்சாட்டு இருக்கு. அதுவும் இந்த படத்திலயும் ஒளிச்சிருக்கா? ஆ. சோ மோ
இதுல
குழந்தைகள் கூட்டு வந்து பார்க்கலாமா படம்? ஆ ஆ ஆமா.
ஆமா ஆமா.
ஓகே.
ஆனா இப்ப சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, அந்த மருத்துவத்துக்கு வந்து என்னோட முழுமையான ஒத்துழைப்பு வந்து இருக்கும். நீட் கல்வி நீட்டு தேர்வா இருக்கட்டும், அதுக்கான முழு ஒத்துழைப்பு வந்து என்னோடது இருக்கும் அப்படின்ற மாரி சொன்னாங்க. இந்த படமும் வந்து மருத்துவம் சார்ந்து வந்து பேசியிருக்கு இல்லையா? சோ அது அந்த பத்தின கருத்து. ஆ. ஆ.
சாப்பிட்டு தூங்குங்க. நீங்க சாப்பிட்டு தூங்குங்க.
சோ விஷால் அவர்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்து அடுத்து இந்த மருத்துவத்த பத்தி பேசுறாரு, கட்ட பஞ்சாயத்த பத்தி பேசுறாரு. அவரும் அரசியலுக்கு வந்துட்டா முழு நேரம் சினிமாவ விட்டுட்டு எல்லாருமே அரசியலுக்கு வந்துருவாங்க.
எடுக்கவே இல்லை.
முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினும் விஷால் அவர்களும் நண்பர்கள் தான். இப்ப இப்போ பார்த்தீங்கன்னா, திடீர்னு அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
மிஸ்டர் சூர்யா என்ன படம்? கில்லி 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 தான் வராங்க, அதான் கேக்குறேன்.
இல்ல, மார்க்காண்டி அளவுக்கு இருக்கா?
படம் என்டர்டெய்னிங்கா இருக்கா? ஆக்ஷன் தான். போர் அடிக்குதா இல்ல பார்க்கலாமா? பார்க்கலாம். ஆனா சாமி சிங்கம் அந்த அளவுக்கு இருக்குதா? ஆ, பூஜை மாதிரி தான். ஒருவேளை டைட்டில மாத்திட்டு அதே கதையை பண்ணிருக்காங்களா? ஓகே, ஒர்க் அவுட் ஆகல. காமெடி எப்படி பண்ணிருக்காங்க?
கில்லி தான் போகுது. இதோ இவங்க ப்ரோ ப்ரோ
யாரு இவங்க என்ன படம்னு கேக்குறேன்.
ஹரி சார் படம்னாலே வ- கொஞ்சம் விறுவிறுப்பா போகும். இது எப்படி போகுது? ஆ, ஃபேமிலியா பார்க்க முடியுதுங்களா?
இப்ப நீங்க பையனை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு இது அனுபவம்? வந்து பயந்தான் ரத்தம் தெரிக்குது. ஆனா you by ஏ சர்டிஃபிகேட்டோட தான் வந்திருக்குது. ஆனா you by A certificate மாதிரி இருக்கா இல்ல அடல்ட் கண்டென்ட் மாதிரி இருக்கா? கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல என்டர்டைன்மெண்டா ஏதாவது இருக்கா? மொட்டை ராஜேந்திரன், தேவிஸ்ரீ தேவிஸ்ரீ பிரசாத் எப்படி சாங்ஸ் எப்படி பண்ணிருக்காரு? Background score Priya Bhavani Shankar அவங்க ரோல் எப்படி பண்ணிருக்காங்க? இந்த வருஷம் வந்த படங்கள்ல இந்த படம் எந்த அளவுக்கு இருக்குது இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்ல? விஷாலுக்கு கம்பேக் தான்.
பூஜை படமா இருக்குமா இல்ல அதை விட பெட்டரா இருக்கும்?
தாமிரபரணி பார்த்த மாதிரி இருக்கு. ஓகே ஓகே, thank you. முடிச்சுக்கலாம்.
நாம இப்ப விஷால் நடிப்புல ஹரி இயக்கத்துல வெளிவந்திருக்கக்கூடிய ரத்னம் திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றத முதல் காட்சி பார்த்து வந்த ரசிகர்கள் நம்ம கிட்ட பேசியிருந்தோம். படம் பார்த்த பல ரசிகர்களும் படம் வந்து வயலன்ஸா இருக்கு, கமர்ஷியலா இருக்கு, என்டர்டைன்மெண்டா இருக்கு, படம் கொஞ்சம் பழைய டெம்ப்ளேட்ல தான் இருக்கு அப்படின்ற பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் விஷாலுடைய ரத்னம் திரைப்படம் பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரசிகன் உங்கள் இளையராஜா.